வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் பதினாறு செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
பாராட்டுக்கள். எஃப்ஐடிஇ மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் தங்கப்பதக்கம் வென்று பெருமை சேர்த்துள்ள கிராண்ட் மாஸ்டர் திவ்யா தேஷ்முக் இந்தியாவின் எண்பத்து எட்டாவது கிராண்ட் மாஸ்டராகவும் கிராண்ட் மாஸ்டரான நான்காவது இந்திய பெண் போட்டியாளர் என்ற பெருமையையும் பெற்ற திவ்யா அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. கீர்த்திகாவிற்கு வாழ்த்துக்கள். அன்பு தங்கைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய களத்திலும் உனது திறமைகள் பளிச்சிடட்டும். மாணவர் களத்தில் உமது சாதனைகளுக்கு வழங்கப்பட்ட மகுடம் இளைஞர்கள் களம் பொறுப்பு. இக்களத்தில் பதினோரு துறைகளில் உன் லட்சிய பயணம் தொடரட்டும் கீர்த்திகா. நல்லூர் வட்டம் தமிழ்நாட்டின் இளைஞர்கள் களம் பொறுப்பாளர்கள் என்ற கிரீடத்தை உமக்கு சூட்டி மிகப்பெரிய சமூக கடமையாற்ற பணித்துள்ளது. உமது சமூக பார்வையும் சமூக பொறுப்புணர்வும் இன்று ஆனந்த விகடன் மாணவர் பத்திரிகையாளர் என்ற அடையாளத்தையும் கூடுதலாக வழங்கியுள்ளது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. உமது சாதனை பயணம் தொடர மனமுவந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழமை உணர்வுடன் திரு வெங்கடாச்சலம், நல்லோர் வட்டம், தர்மபுரி மாவட்டம். ராமேஸ்வரம் நிகழ்வு இணையவழி திரும்பி பார்த்தலில் நல்லூர் வட்டத்தின் கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளர்
அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்துல ஆஹ் நம்ம அவரு சமாதியை சுத்தி நம்ம நல்லூர் வட்டம் குழு அப்படியே ஆஹ் உட்கார்ந்துட்டு இருந்து பழனித்துரை ஐயா உறுதிமொழி வாசிச்சப்போ என்ன உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா, ஐயா நீங்க நிம்மதியா இருங்க, தூங்குங்க, ஆஹ் நாங்க வந்திருக்கோம், நாங்க வந்து உங்களுடைய கனவை நனவாக்குவோம், நீங்க உங்களுடைய வார்த்தைகள் எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அவரு நம்ம பேசுனது, நம்ம அங்க ந- அங்க உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணது எல்லாத்தையுமே அவருடைய ஆத்மா பார்த்துட்டு இருந்திருக்கும்ல. அப்ப அவரோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் அப்படியே முழுமையா கிடைச்சிருக்கும் அப்படின்றது என்னால உணர முடிஞ்சது. ஆஹ் அதுக்கான ஃபீட்பேக்கா பாலு ஐயா பேசுனது, அதுக்கப்புறமா பழனித்துரை ஐயா பேசுனதெல்லாம் அப்படியே இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தின மாதிரி இருந்தது.
சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி.
அதாவது ஒரு பெரிய குடும்பம் வந்து சேர்ந்து சேரும்பொழுது என்னென்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணுவாங்க, அந்த அதுக்கான எக்ஸ்பென்ஸ் எவ்வளவு, இந்த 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 ஒன்று கூடுதலுக்கு வந்து இந்த இந்த நிகழ்வு இவ்வளவு பேரை கூப்பிட்டு இப்படி நடத்தணும், இந்த மாதிரி அரங்கம் பிடிக்கணும், இந்த மாதிரி தங்குற ஏற்பாடு பண்ணணும், இதுக்கு இவ்வளவு செலவாகும், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி அதை அதை ஏற்பாடு பண்ண அந்த முதல்ல அந்த ஏற்பாடு பண்ண அதை நினைச்ச முயற்சி முயற்சியே எனக்கு பாராட்டணும்னு தோணுச்சு. ஏன்னா எந்த எவ்வளவு பெரிய குடும்பமா இருந்தாலும் இதை முன்னெடுத்து செய்யறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க.
ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குது இதுக்குள்ள, செலவுகளும் இருக்குது. எல்லாருக்கும் ஏசி ரூம் கொடுத்து எந்த பாரபட்சமுமே இல்லாம சிறப்பான தங்குற வசதி, அந்த ஏசி ஹாலு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளவு பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ அது மாதிரி உணவுகளாகட்டும் எல்லாமே வந்து அந்த செலவுகளை வந்து கணக்கு பண்ணாம எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி அந்த நெருக்கம் வந்து இன்னும் கூடணும்.
நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு.
நிறைய விஷயங்கள் வந்து வித்தியாசமாவே நடந்தது. வித்தியாசமான ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் விவேகானந்தர் அவருடைய குந்துக்கள் அந்த இடத்துக்கு போனது. அதுக்கப்புறம் ஐயா அவுசப் கலாம் ஐயா வீட்டுக்கு போனது. அதுக்கப்புறம் அன்னை நம்ம சரதா தேவியும் அப்புறம் இவர் பரமஹம்சர் அவங்க வீட்டு அந்த அவங்க தங்க நேரத்துக்கு போனது. நைட்டு சில பேருக்கு மட்டும்தான் அந்த இடம் கிடைச்சிது, அங்க போனது. அதுக்கப்புறம் இந்த அமைதியா நம்ம வந்து எல்லாருமே நம்ம தியானத்துக்கு நாங்க போல, ஆஹ் ஆனா அங்க அந்த அரை மணி நேரம் இது மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் சேது குமணன் ஐயா வந்து இது மாதிரி இப்போ வந்து ஓன் பண்ணிக்கினது. நம்ம ஏற்கனவே சந்திச்சாலும் இப்ப நல்லோர் வட்டம் அவர் வந்து ஓன் பண்ணிக்குது. இது மாதிரி வந்து பல ஆச்சரியங்கள் வந்து இயல்பா நடந்தது. எதுவுமே நம்ம வந்து பிளான் பண்ணி எதுவுமே பண்ணல, இயல்பா நடந்தது.
அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா அவர்கள்.
கலாம் நினைவுக்காக ராமேஸ்வரத்தில் நீங்கள் கூடியிருந்தது நம்பிக்கை செய்திகளை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப உண்மையான பெரும் நம்பிக்கையே உருவாயிருக்குங்க. அதில் சிலதெல்லாம் பார்க்கல எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. இதெல்லாம் பார்க்கல நான் வர முடியலைங்கிற பெரிய ஏக்கமாக இருக்குது. உண்மையாகவே நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சேது பாஸ்கரா கல்வி குழுமத்தின் தலைவர் சேது குமணன் அவர்களுக்கு பாராட்டுக்கள். நல்லோர் வட்டத்தின் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி அவர்கள் ராமேஸ்வரத்தில் கலாம் ஜோதி மாணவர்களுக்கு விருதினை வழங்கியதோடு நாற்பத்தைந்து மாணவர்களுக்கு தலா ஐயாயிரம் என இரண்டே கால் லட்ச ரூபாயை வழங்க தாமாக முன்வந்து அறிவித்த உங்களுடைய பரந்த மனப்பான்மைக்கு பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள் என்று பதிவு செய்துள்ளார். அதேபோன்று வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்தன் அவர்களும் திரு சேதுகுமணன் அவர்களுக்கு தமது பாராட்டுக்களை நம்பிக்கை செய்தியின் மூலம் பதிவு செய்துள்ளார். சென்னையில் நல்லோர் வட்டத்தின் நேரடி சந்திப்பு. தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் லட்சிய சமுதாயத்தின் கட்டமைப்பை வலிமையாக்கிட தங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். காலம் ஆகஸ்ட் மூன்று ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று நல்லோர் வட்டத்தின் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் தெரிவித்தார். வருகையை உறுதி செய்ய வேண்டிய வாட்ஸ்அப் எண் தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று தொண்ணூத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்று பதினாறு.
சர்வதேச பெற்றோர் தினம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெற்றோரின் அர்ப்பணிப்புக்கான ஓர் அடையாளமாக உலக அளவில் பெற்றோர் தினமாக ஜூலை மாதத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்காம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டது. இருபத்தைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று சித்தார்த்தா பள்ளியில் இத்தினம் மிகுந்த உணர்வு பூர்வமாக கொண்டாடப்பட்டது. ஏழ்மை, வறுமை, இயலாமை ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் தங்கள் குழந்தைகளின் ஆர்வம், ஈடுபாடு, திறமை ஆகியவற்றை முன்வைத்து அவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கும் அர்ப்பணிப்பு மிக்க பெற்றோர்களுக்கு உன்னத பெற்றோர் விருது வழங்கி கௌரவிப்பதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தொடர்ந்து வருகிறோம். இவ்வாண்டுக்கான விருதினை கராத்தே தற்காப்பு கலையில் ஆர்வம் கொண்ட தம் மகன் நவீனின் திறமையை வளர்த்து கொள்ள உற்சாகமும் ஊக்கமும் பயிற்சியும் தந்து அதே சமயம் முதுகலை பட்ட படிப்பையும் படிக்க வைத்து தேசிய அளவிலான வெற்றியாளராகவும் சர்வதேச போட்டிகளிலும் பங்கேற்கும் அளவிற்கான உயர்வையும் பெற செய்துள்ள திரு சதாசிவம், திருமதி காந்தி தம்பதியினருக்கு இவ்விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்விருதினை அக்னி ஸ்டீல்ஸ் அதிபர் திரு அக்னி தங்கவேல் அவர்கள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். அவர் தன் வாழ்வோடு இந்த விருதாளரை இணைத்து தன் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தனது தாத்தாவும் ஒரு பள்ளியின் பாதுகாவலராக பணியாற்றி ஓய்வு பெறும் வரை பள்ளியில் தந்த ஒரு சிறு வீட்டில் தங்களை வளர்த்து ஆளாக்கினார் என்றும், உழைப்பும் தன்னம்பிக்கையும் தன்னை ஒரு தொழிலதிபராக உயர்த்தியது. அதேபோல் ஒரு வாட்ச்மேனாக பணியாற்றும் சதாசிவம் காந்தி தம்பதியினர் அவர்களுக்கு இவ்விருதினை வழங்கி அவர்களை அங்கீகரிக்க வாய்ப்பு கிடைத்ததை மிகவும் நெகிழ்ச்சியுடன் பங்கேற்பாளர்களின் மனதில் பதியும் விதமாகவும் எடுத்துரைத்தார். நவீன் தன் தொடர் முயற்சியாலும் பயிற்சியாலும் பல உலக சாதனைகள் புரிய அறிவுறுத்தினார். விழாவின் சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்த நல்லோர் வட்டம் திரு பாலசுப்பிரமணியம் அவர்கள் மாணாக்கர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு அவரவரின் பொறுப்பை, கடமையை எடுத்துரைத்தார். மாணாக்கர்கள் மாணிக்க மாணவர்களாக உருவாகவும் பெற்றோர்கள் லட்சிய பெற்றோர்களாக தங்கள் பிள்ளைகளை உருவாக்கவும் வேண்டிய அவசியம், முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தினார். அதற்கு மனித வாழ்வை குழந்தை பருவம், கற்கும் பருவம், வாழ்க்கை பருவம், முதுமை பருவம் என நான்கு பருவங்களாக பிரித்து கொண்டு இலக்கை நிர்ணயித்து அதற்காக திட்டமிட்டு நம்பிக்கை கொண்டு முயற்சி செய்து பயிற்சி மேற்கொண்டு அந்த இலக்கை அடைய வேண்டும். திறமையை வளர்த்து கொள்ள பெற்றோர் ஊக்குவித்து வழிகாட்ட வேண்டும் என்றும், ஊக்கத்தையும் வழிகாட்டலையும் பெற்று மாணவர்கள் தம் திறனை மேம்படுத்த பயிற்சி மேற்கொள்ளவும் வலியுறுத்தினார். கல்வி, திறமை, நற்பண்பு, தலைமை பண்பு, சமூக கண்ணோட்டம் ஆகிய ஐந்து விஷயங்களில் தாம் குழந்தைகள் சிறப்படைய பெற்றோர் வழிநடத்த வேண்டும் என்று மிக விளக்கமாக எடுத்துரைத்தார். மாணவர்கள் பெற்றோரின் அணுகுமுறையை புரிந்து கொள்ளவும், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் வெளிப்படுத்தாத உணர்வுகளையும் புரிந்து கொள்ளவும் கூடிய முக்கியத்துவத்தை இரண்டு கதைகள் மூலம் தாளாளர் திருமதி ஜெயபாரதி விழாவில் தலைமை ஏற்றி தலைமை உரையை ஆற்றினார். மாணவர்கள் தமிழ்மித்ரன், பரத்ராஜ், கயல்விழி, கலையரசி ஆகியோர் அம்மா அப்பாவின் சிறப்பை, பெருமையை அவர்கள் தங்களுக்கு கற்றுத்தர வேண்டியதை கவிதைகள் மூலமாக பதிவு செய்தனர். நிகழ்ச்சியை மாணவியர் கலையரசி மற்றும் ஷியாம்நதா தொகுத்து வழங்க விழா இனிதாக, உணர்வு பூர்வமாக நிறைவாக முடிந்தது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.